Welcome back to Venkat ninety five views. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த நாலு ப்ரோமோலையும் பாரு வரல. நீங்கள் அதிலே கொஞ்சம் புரிஞ்சிருக்கணும். ஏன்னா உள்ளடியே பயங்கரமாக நடக்குதுங்க. அதை சொல்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகளாகிய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நம்ம வந்து ஒரு கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, எங்களுடைய மெசேஜஸ்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயமாக ஒவ்வொருத்தருடைய மெசேஜஸும் நாங்கள் ரீட் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு இருக்கிற அதே ஆதங்கத்தை தான் நீங்களும் வெளிப்படுத்துகிறீங்க. இதெல்லாம் பேசும்போது நம்ம எல்லாருமே ஒரே விஷயத்துக்காக தான் கனெக்ட் ஆகிறோன்றதை எங்களால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இனிமே வர ஒவ்வொரு வீடியோ இந்த பதிவில் உங்களுடைய பேர்களை குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன விஷயத்தையும் நாங்கள் இதில் அட்ரஸ் பண்ணுறோம். நம்மளுடைய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் செலக்டிவாக சில பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான ஒரு தனியாக ஒரு பதிவையும் நாங்கள் வெளியிடுறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ரிவார்டாக ஒருத்தவங்க பணமும் அனுப்பியிருக்கீங்க, அதுக்காக ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாரு அழறா மாதிரி ஒரு வீடியோ பதிவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பிக்சரை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க கார்டன் ஏரியாவில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அது பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதனை இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள உள்ள வந்து ஒரு குறும்படம் போட்டு காட்டியிருக்கிறாங்க போல இருக்கு. அதனுடைய வெளிப்பாடா, அப்படி இல்லைன்னா கம்ருதீன் பேசின அந்த வார்த்தைகளுடைய அதை தாங்க முடியாம, ஏன்னா இவங்க உண்மையாகவே வந்து அந்த பையனை வந்து இவங்க வந்து ரொம்ப நேசிச்சிருக்காங்க போல இருக்கு. அதனால வந்து இவங்களால தாங்க முடியல, இவனும் நம்மளை வந்து தாக்குறானே அப்படின்ற மாதிரி கேமா தாக்குனா பாரு என்ன வேணா பண்ணுவாங்கங்க, கேமா அவங்க விளையாட முடியும். ஆனா இவர் வந்து அன்பை வச்சுட்டு ஒரு மாதிரி புல் பண்றாரு அவங்கள. அது ரொம்ப கஷ்டங்க. அது
இதுதான் ஒரு வாட்டி இந்த காலில் பலூன் கட்டிக்கிற வந்து கேமில் கூட விளையாடுறாங்க கேப்டன்ஷிப் டாஸ்கில். அதில் கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்ததும் கமருதீன் வந்து பாருதை தான் அட்டாக் பண்ணுவான். அப்போ கூட பாரு கேட்பாங்க. ஆனால் வந்து கேமு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்கிற கமருதீன்.
இன் இன்னொரு இடத்துலயும் விஜேஎஸ் கிட்ட சொல்லுவாரு, எனக்கு தெரியும் சார், நான் கேமாக தான் சார் விளையாடுறேன், இதெல்லாம் தனி தான் சார் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார். ஆனாலும் இந்த பாருக்கு அவர் மேலே வச்ச அந்த லவ்னால அவங்களால அதுலேருந்து வெளியில வர முடியாமல் குழப்பிட்டு இருக்கிறாங்க. அதை தான் அவங்க நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்காக அழறாங்களா? அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம், இப்போ எல்லாருமே எதிராக திரும்பி இருக்காங்க. விஜேஎஸ் வந்து அவங்கள தப்பாக இப்போ வந்து ஒரு ஐடி கொடுத்தா மாதிரி ஆயிடுச்சு. சீட்டிங் பாருன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. எவ்வளோ ஒரு கேவலமாக மனுஷன் இவரெல்லாம், நல்ல ஹோஸ்டா, ஒரு நல்ல பேரை கமல்ஹாசன் சார் இருக்கும்போது உள்ள என்ன மாதிரி கெட்ட பேர் இருந்தாலும் அவங்கள வந்து நல்ல விதமான ஒரு பேர், ஒரு அடையாளத்தோட தான் அவர் வந்து வெளி உலகத்துக்கு எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி அனுப்புவார் வெளியில் அனுப்பும்போது. ஆனால் இங்கே இவர் இவருடைய தரம் இதில் என்னன்றது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ விஜேஎஸ் வந்து சீட்டிங் பாரு, உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸை சொல்லியிருந்தா அதை வந்து இவர் திருத்த வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு இவரும் ஒரு கல்பிரிட்டா அந்த இடத்துல வேலை செய்கிறாரு. ஸோ இதெல்லாம் அவங்களோட மனசை ரொம்ப அழுத்திருக்கும். இது மட்டும் பரவாயில்ல பாரு, நீங்கள் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரான நிறைய வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து வின் பண்ணிடக்கூடாதுன்னு ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்த நோக்கி, அதுவும் ஒரு பெண், பெண்ணுக்கு முதலிடம் கொடுக்கணும், பெண்ணை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ற இந்த சமுதாயம் தான் அந்த பெண்ணை போட்டு அடிக்கிறத பார்த்து ரசிக்குது. உள்ள அரோரா, திவ்யா மாதிரியான, விக்ரம் மாதிரியான ஆட்கள் வந்து அப்படியே அந்த கொடூர புத்தியோட ரசிச்சு சிரிக்கிறாங்க. சி, காரி துப்பணும்னு தோணுதுங்க எங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் என்னடா நீங்களாம் மனுஷங்களா அப்படின்னு. திவ்யா வந்து சீட்டிங் சொல்லும் போது சீட்டிங் பாரு சீட்டிங் பாரு திவ்யாவும் அரோராவும் துள்ளி குதிக்கிறீங்களேம்மா, நீங்களாம் என்ன பண்றீங்க? பாருவோட கண்டென்ட்டை திருடி விளையாடுற சீப்பான ஆள் தான் அந்த திவ்யா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா வியானா விட்டுட்டு போன காஸ்ட்லியான ஒரு காஜல்ல அவளதுன்னு சொல்லிட்டு அவ எடுத்து வச்சிருக்கா.
அதே மாதிரி
பப்ளிக்கா வந்து நான் திருடி தான், நான் திருடுற புத்தி எனக்குள்ள இருக்குதுன்னு சொல்ற அவளை நீ அடையாளப்படுத்தி, விஜேஎஸ் நீங்க அவளை அடையாளப்படுத்தி வெளியில அனுப்பாம
ஸ்கூல் டாஸ்க்கு ஒன்று நடக்கும். அதில் கூட ஐடி கார்டை திருடி வச்சிருக்கிறா, ஸ்கெட்ச் பென் திருடி வச்சிருக்கிறா, திருட்டு கோட்டு அவ்வளோலாம் உள்ளே வச்சிருக்கிறா, அரோரெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
பிக் பாஸ் வீட்டு பொருட்கள் எல்லாம் உடனே ஒரு டாஸ்க் முடிஞ்சதையும் ஒப்படைக்கணும். ஆனா அவ வந்து அவளோடதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுக்க மனசு இல்லைன்னு சொல்லி பப்ளிக்கா ஒருத்தி திருடுறா. ஆனா அவளை வந்து நீங்க என்கரேஜ் பண்ணிட்டு பாருக்கு வந்து பாரு பாரு சீட்டிங் பாருனே, பாருன்னா யாருன்னு தெரியுமா? பாருன்னா good gamer, one is to டுவெண்ட்டின்ற ரேஞ்சில் அவள் விளையாடிட்டு இருக்கிறா. விஜேஎஸ் நேற்று ஒரே ஒரு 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 செகண்ட் கூட இல்லை விஜேஎஸ். திவ்யா பேசுகிற பேச்சை உங்களால் தாங்க முடியாமல் அமித்தை கட்டி பிடிச்சி போதும் போதும்லாம் கையை காட்டுறீங்களே. நீங்கள் ஒரு கண்டஸ்டன்ஸாக உள்ளே இறங்கி பாருங்க, அப்போ பாரு யாருன்னு தெரியும். உடனே பாருக்கு பிஆர்னு சொல்லிட்டு உடனே கமெண்ட்ல வந்துடாதீங்க. பாருக்கு பிஆர்ல அவ பெண், நானும் ஒரு பெண், உள்ளே இருந்து நம்ம வெளியில இருந்து நம்ம உள்ள ஒரு பொண்ணு விளையாடுறத நம்ம பார்க்குறோம்.
அவள் ஒரே ஒரு தவறு தான் பண்ணிட்டான். அந்த கமருதீனோட சேராமல் இருந்தாலும் அவள் லெவலே வேற. ஆனால் அதுதான் அது பெண்மை அப்படின்னு சொல்ல வரோம்.
அதனால தான் அவளை வந்து நீங்கள் எல்லாருமே டீஸ் பண்ணி விளையாடுறீங்களா? அப்போ நீங்கள்லாம் வந்து ஒழுக்கமானவங்களா அப்படின்றது தான் கேட்குறோம். நீங்கள் யாருங்க அவளு அவளோட ஒழுக்கத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க? அவள் ஒழுக்கக்கேடான விஷயங்களை அவள் பண்ணான்னா அதை கேட்கறதுக்கு அவங்க வீட்டார் இருக்கிறாங்க. அதனால பப்ளிக் வந்து அது மாதிரி தவறாக பேசாதீங்க. பப்ளிக்காக ஒருத்தி ஒழுக்கக்கேடான விளையாட்டை விளையாடிட்டு இருக்கிறா, உள்ளேயும் வெளியேயும், யாருன்னு தெரியும்ல. அந்த அக்காவை நீங்கள் அந்த அக்காவை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அந்த அக்காவை பார்த்து ரசிக்கிறீங்க.
ஆபாசா அரோரா.
உள்ளே போன அந்த கண்டஸ்டன்ஸோட வீட்டாரும் வந்து அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சி, உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே உங்களோட ஆதங்கத்தெல்லாம் நீங்கள் தெரிவிக்கிறீங்க. அதில் இன்னைக்கு வந்த ஒரு கமெண்ட்டை வாசிக்கிறேன், கேளுங்க. சகோதரி சகோதரா சுகமா, மக்ருதீன் வெளியேற மக்களாகிய உங்களை நான் தாயாக கேட்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்கிறேன், இவனிடமிருந்து காப்பாற்றுங்கள். நன்றியுள்ள ஒரு பொண்ணு, உங்கள் குடும்பங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், நிச்சயமாக கடவுள் நிற்பார். கேம் ஷோ என்று விட்டுவிடாதீர்கள், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜதீஷ் புஷ்பா ரங்கநாதன் அப்படின்றவங்க ஒரு ஒன் ஹவர் முன்னாடி டூ ஹவர்ஸ் முன்னாடி நம்மளுக்கு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க.
எவ்வளோ ஒரு ஆதங்கம் பாருங்களேன் அவங்களுக்கு. யாராவது ஒருத்தர் கேளுங்க, யாராவது ஒருத்தர் கேளுங்க, அந்த பொண்ணுக்காக நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களும் பெண்ணோ ஆணோ, ஆனா எல்லாரோட ஆதங்கமும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து புள்ளி பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. இதைத்தான் நம்ம வந்து பிரதீப்புக்கு நடந்தப்ப, போன சீசன்ல நடந்தப்ப நம்ம எல்லாருமே அவனுக்காக பேசணும். ஆனா அந்த இடத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவருக்கு நல்ல ஒரு ஒப்பீனியன் கிடைக்காம இருந்திருக்கலாம். மக்கள் மத்தியில் அவர் எவ்வளோ செல்வாக்கு கிடைச்சது அப்படின்றது தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றோம். ஸோ இப்படிதான் பாரு வந்து எல்லாருமே வந்து புல் பண்ண புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, எல்லாரும் பண்ணால் கூட பரவாயில்ல, இந்த விஜேஎஸ்க்கு எங்கே போச்சு அறிவுன்னு தான் கேட்குறோம். சாதாரண அந்த பாத்திரம் கழுவுற மேட்ரு அது இதெல்லாம் பேசலாமா? அவள் அரை மணி நேரம் கழிச்சு போனாலும் அவள் வேலையை அவள் தானே செய்கிறா.
ஸோ இந்த நேரத்தில் பாருக்கு நம்ம ஒரு பாடல் மூலமாக அவங்களுடைய கண்ணீருக்கு ஒரு அர்த்தமான ஒரு பாடலை நம்ம சொல்லலாம். உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன் அப்படின்னு மக்கள்லாம் வந்து அவங்களுடைய பாரத்தை உணர்ந்து அவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல நிற்கிறாங்க. உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம் கண்ணீரை நான் மாற்றுவேன். அப்படிதாங்க அவங்க கண்ணில் வழியிற அந்த கண்ணீரை எல்லாருமே எல்லா மக்களும் பார்க்குறாங்க. அவங்கள நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க, குட் பிளேயரை, இந்த கேமை நேசிக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த கண்ணீர் மாறும், நீங்கள் வின் பண்ணுவீங்கன்னு நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம். ஸோ இப்படி தான் இந்த பாடல் வரிகள் வரிகளில் வர அந்த வெண்பனி எல்லாமே அதெல்லாம் விலகி போயிடும். அப்படி தான் அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் விலகி போயிட்டு உங்கள் கையில் அந்த கப்பு கிடைக்கும். ஸோ இங்கே ந இங்கே ஏற்பட்ட இந்த உறவுகளை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க பார்வதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனுடைய அடையாளமாக உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை. அதனால் நீங்கள் பாரு, உணர்வுகளுக்கு உள்ளே இருக்கிற அந்த சிறுகதையான உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணி வெளியில் இருக்கிற உங்களுடைய உறவுகளாகிய உங்கள் குடும்பத்தார், அப்புறம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல வெளியில், எங்களுக்காக நீங்கள் சூப்பராக ப்ளே பண்ணி வின் டைட்டிலை வின் பண்ணுறதை பாருங்க அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
என்னதான் இருந்தாலும் பாரு வந்து கம்யூனிட்டினோட கூட தான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனால் இந்த திவ்யாலாம் இருக்காங்களே, அவள் வந்து பிக் பாஸே வந்து ஃப்ளேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஊரில் உள்ளே வரவன் போகிறவன் எல்லாரும் ஃப்ளேட் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தன் ஒருத்தியோட அன்பாக பழகுறா, அது வந்து உள்ளே கண்டினியூ பண்ணலாம்.
அது உங்களுக்கு வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கும் உள்ள இருக்கிறவங்களுக்கும் ஹோஸ்ட் பண்றவங்களுக்கும் ரொம்ப தப்பா தெரியும். இதை பிக் பாஸை கேட்டு பாருங்க, பிக் பாஸ் என்னமா ரசிக்கிறாருன்றத அவரை கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
வன்மம் பிடிச்சவங்களுக்கெல்லாம் பாரு பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது.
திவ்யா அரோரா இவங்களை பற்றி கிழிச்செடுக்கிற ஒரு வீடியோ வந்து அடுத்தது போகிறோம், அதை பாருங்கள். ஆக மொத்தம் மக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.